வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஓவராலாக ஒரு சிஎஸ்கே பற்றி பார்ப்போம். அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே லாஸ்ட்டாக வந்து ஆறு மேட்ச் இருந்தது, எல்லாமே ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சமயத்தில் சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச் விளையாண்டாங்க சென்னையில். சரி, இப்பயாச்சும் வந்து பிரேவிஸ்லாம் வந்திருக்கிறாரு, சின்ன பசங்க இருக்காங்க, அதிரடியாக விளையாடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுலேயும் வந்து சரியாக விளையாடல. பிரேவிஸ் நல்லா விளையாண்டது, அந்த சின்ன பையன் வந்து ஆயுஷ் மாத்திரை விளையாண்டான். மற்றபடி யாருமே சரியாக விளையாடல, விளையாட வரவே இல்லை, உங்களுக்கு ட்ரையும் பண்ணவே இல்லை, பயந்து பயந்து தான் விளையாண்டாங்க. ஒரு வழியாக வந்து நம்ம அதுலேயும் வந்து லூஸ் பண்ணிட்டோம் மேட்ச்சு. இதில் என்னென்னா ஒரு சின்ன சாம் காரனை வேறு திருப்ப கொண்டு வந்திருந்தாங்க, இது ஒன் டவுனில் அவர் அனுப்பிச்சிருந்தாங்க. ரச்சினை வேறு விளையாட விடல. அட்லீஸ்ட் ரச்சினை வந்து ஆர்டராச்சும் மாற்றி ஒன் டவுன்லேயாச்சும் வர சொல்லியிருக்கலாம், அதையும் பண்ணலை. சாம் காரன் அனுப்பிச்சு ஒரு ஒரு மாதிரி சொதப்பலாக போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இது மாதிரி போயிட்டு ஒரு வழியாக தோத்துட்டோம். இப்போ இன்னும் அஞ்சு மேட்ச் இருக்குது. ஸோ அஞ்சு மேட்ச்சில் ஜெயித்தாலும் நல்லா விளையாடி ஜெயித்தாலும் அட்லீஸ்ட் ஒரு கௌரவமாக இருக்கும். ஒரு அஞ்சாவது ஆறாவது பிளேஸ் வந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கௌ எதுக்கு கௌரவமாக இருக்கும்னா, நம்ம அஞ்சு தடவை விளையாண்டு கப்பு வாங்கியிருக்கிறோம். அதனால் நம்ம வந்து ஓரளவு நம்ம அவ்வளோ தூரம் ஒரு நல்ல டீமாக இருந்தால் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து நான் ஒரு ஒரு விளையாட்டில் வந்து வெற்றி தோல்விலாம் யாருக்கு வேணால் வரும், சகஜம். அதாவது சில பேர் நல்ல டீம் தோப்பாங்க ஜெயிப்பாங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவ்வளவு வந்து ஒம்பது மேட்ச்சில் விளையாண்டு ரெண்டு மேட்ச்சில் மட்டும் ஜெயிச்சு ஏழு மேட்ச்சில் தோத்துட்டு பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து லாஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு அஞ்சு தடவை சாம்பியன் ஆனவங்க இப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. அவ்வளோ சொதப்பி இருக்கிறோம். அதுக்காக இதே அஞ்சாவது பிளேஸ் ஆறாவது பிளேஸ் இருந்தால் கூட பரவாயில்ல. இல்லை உங்கள் சமயத்தில் என்ன பண்ணுவோம், மேலே வருவோம், அப்புறம் திடீர்னு வந்து கீழே வருவோம். ஸோ இந்த அளவு பாட்டம் ஆஃப் the டேபிளில் வந்து லாஸ்ட் பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து லாஸ்ட்டாக இருந்து ஒரு வருஷம் கூட நமக்கு வந்ததே கிடையாது. நம்ம பதினாறு வருஷம் விளையாண்ட, ரெண்டு வருஷம் பேன் பண்ணியிருந்தாங்கல்ல, பதினாறு வருஷம் விளையாண்டதில் பதினோரு தடவை நம்ம வந்து பிளே ஆஃப் வந்திருக்கோம். அதில் பத்து தடவை நம்ம ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்கோம். வந்து அந்த தடவை கப்பு ஜெயிச்சிருக்கோம். ஸோ இது மாதிரி ஒரு டீமு அப்போல்லாம் ரொம்ப பெரிய பவர் ஹிட்டர்ஸ்லாம் இருந்தாங்க. இருந்தால் இல்லாட்டி கூட அதுக்கப்புறம் நம்ம எப்படியோ ஒருத்தர் ரெண்டு பேர் விளையாந்து எப்படியோ ஒரு மாதிரி எதை சொல்கிறேன்னே ஒருத்தரே நம்பியிருக்கோமா ஓவராலாக வந்து விளையாந்து ரொம்ப வின் பண்ணிட்டோம். அந்த தடவை இவ்வளோ படு மோசமாக இருந்ததே கிடையாது. அதெல்லாம் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எம் ஃபேன்ஸு பிளே மட்டும் கிடையாது, எக்ஸ் பிளேயர்ஸு எக்ஸ்பர்ட்ஸு எல்லாமே கமெண்டேட்டர்ஸ் வந்து அவ்வளோ தூரம் சொல்லி சொல்லி இதே மற்ற டீம் கூட சிஎஸ்கே ரொம்ப சொல்கிறாங்க. ஏன்னா தோனி இருக்கிறாரு, ஆல்ரெடி அஞ்சு தடவை சாம்பியன் ஆயிருக்கும். ஸோ அதனால் அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க. இவங்களும் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஆனால் முன்னாடி இல்லைன்னு சொன்னால் இப்போ தான் கொஞ்சம் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இதில் வந்து சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரானா வந்து டெத்து ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு பத்து பன்னெண்டு ஓவருக்கு அப்புறம் தான் கொண்டு வருவாங்க. ஸோ நம்ம எல்லாமே வந்து மோசமாக போச்சு, தோக்குறோம். அப்படிங்கிறப்ப ஏதாவது பண்ணி விட்டுலாமே, யாரும் டெத்தில் தான் போகணுன்னு கிடையாது. முன்னாடியே விட்டா என்ன, பவர் பிளேல விட்டு பார்க்கலாம். ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வேணா யாக்கர் போடுவார் நல்லா. ஸோ அதில் விட்டு அப்படிலாம் சேஞ்ச் பண்ணலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, இத்தனை ஓவர்லாம் இவ்வளோ தான் கொண்டு வரணும், அதே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. அது மாதிரி பண்ணிருக்கலாம். பண்ணியிருந்தோம்னா இப்போ எஸ்ஆர்எஸ் மேட்ச்சில் கூட முன்னாடி வந்து நல்லா வந்து ஒரு வேளை நம்மக்கிட்ட விக்கெட்ஸ் போயிட்டு இருந்த சமயத்தில் சாம் கரன் அனுப்பிச்சிட்டாங்க. சாம் கரன் அனுப்பிச்சு ரெண்டு ஓவரில் இருபத்தஞ்சு ரன்னு கொடுத்தாரு. ஸோ அதுக்கு பதிலா உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து பத்திரானா கொடுத்தா கூட கண்ட்ரோல் ஆயிருக்கலாம், மேபி விக்கெட் கிடச்சிருக்கலாம். ஸோ அதெல்லாம் வைக்காம எதுக்கு இப்படியே பண்ணுறாங்கன்னு புரியல. ஸோ ஏதோ நடந்துச்சு தப்பு. அதே மாதிரி உங்களுக்கு யார் அனுப்புறது, எப்படி இப்போ டீம் வந்து ஒரு பதினோரு பிளேயிங் லெவன் எப்படி எடுக்கிறதுனே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. மாற்றி மாற்றி போட்டு ஒன்றும் புரியல. பாவம் பாவமாக இருக்குது சிஎஸ்கே பார்த்தாவே. ஏன்னா எப்படி இருந்த டீம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் யாரை விளையாட விட்டலாம் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அன்னைக்கு கூட ஹூடாவை கொண்டு வந்து விளையாட விட்டுருக்காங்க. அவர்லாம் அவர் நல்லா நான் ஃபார்ம்லேயே கிடையாது, அவரே சொன்னால் தான் ஒத்துப்பாங்க போல, நான் ஃபார்மில் கிடையாது, என்னால் விளையாட முடியாதுங்கிற மாதிரி நல்லா ஓப்பனாக தெரியுது. அதுக்கு வேற யாராவது ரச்சினேச்சும் விட்டுருக்கலாம். எதுக்கு ஹூடாவை வந்து சார் ரச்சின் வந்து ஓவர்சீஸ் பிளேஸ் நாலு பேர் தான் விளையாட முடியும், அது இல்லை, அதுக்கு வேற யாராவது சேர்த்துருக்கலாம். யங்ஸ்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வன்ஷ் பேடி, அந்த சித்தார்த், ஆண்ட்ரே சித்தார்த்தா நல்லா சொல்கிறாங்க. ஸோ அவங்கள விட்டுருக்கலாம். ஹூடாவுக்கு பதிலாக யாராவது ஒருத்தர் வந்து விளையாட மாட்டாங்களா? அது ஏன் அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. சரி இவங்க வாங்கிட்டோமேன்னு கொடுத்தாங்களோ என்னமோ தெரியல. நம்ம சொதப்பல் ஆயிடுச்சுங்க. ஸோ மீண்டு வர முடியாத அளவுக்கு நம்ம பகல பாதா பாதாளத்துக்கு போயிட்டோம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் வந்து நேதன் எல்லிஸை நல்லா போடுவார், எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர், அவரையாச்சும் சேர்த்துருக்கலாம். அட்லீஸ்ட் சாம் கரனுக்கு பதில் அவர் மாற்றினீங்கல்ல, அவரையாச்சும் சேர்த்துருக்கலாம். அது எதுக்காக அப்படிலாம் பண்ணலை சொல்லி கன்ஃபியூஷனில் ஒன்றும் புரியாமல் பண்ணிட்டாங்க போல. ஸோ அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து பிளே பிளே ஆஃப் போகிறதுக்கு சான்சஸ்னால் எதனாலன்னா, உங்களுக்கு ஒரு மேட்ச் வந்து இது மழையில் வந்து கேகேஆருக்கும் பஞ்சாப் விளையாடுறப்ப மழையில் வந்து கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த மேட்ச்னால கொஞ்சம் ஒரு பர்சன்ட் வந்து வேணால் சான்ஸ் இருக்குது சிஎஸ்கேக்கு. எப்படின்னா நைன்டி நைன் பர்சன்ட் சான்ஸ் கிடையாது. அந்த ஒரு பர்சன்ட் எதனாலனா, இப்போ டாப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா ரெண்டு டீம், அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்டினியூஸாக ஜெயிச்சிட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஜெயிச்சிட்டே இருந்து அதுக்கப்புறம் fourth fourth third fourth fifth இருக்கவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் தோற்றுக்கிட்டு இப்படியே இருந்து நம்மளும் அஞ்சு மேட்ச்லேயே முதல்ல ஜெயிக்கணும். அது நல்ல ரன் ரேட்டோட ஜெயிச்சோம்னா நம்ம ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் வந்து போகிறதுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அட்லீஸ்ட் போகாட்டி கூட ஓரளவு நல்லா பின்னாடி ஒரு அஞ்சு மேட்ச்சு மேட்சும் நல்லா விளையாண்டு ஜெயிச்சோம்னாச்சும் நம்ம சொல்கிறதுனால தான் சொன்ன போன மானம் வந்து திருப்பி வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தாங்க இருக்குது உங்களுக்கு. சிஎஸ்கேல அப்படியெல்லாம் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அது அதுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ மாதிரி ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் அந்த இதுவாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும் திரும்ப, பரவாயில்ல சிஎஸ்கே வந்து நல்லா தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. மற்றபடி நம்ம பிளே ஆஃப் போகாது கூட பரவாயில்ல, ஆனால் இந்த அளவு மட்டமாக அதான் சொல்கிறேன்னா ஒம்பது டீம் ஒரு மாதிரி விளையாடுறாங்க, நம்ம சிஎஸ்கே தனியாக. இதில் யாரும் ஒத்துக்கல. தோனிலாம் என்ன சொன்னார்னா, முதல்லாம் அவங்க அதிரடியாக விளையாடுறாங்க, பெருசாக பவர் ஹிட்டர்ஸ் அப்படிலாம் நம்ம பார்க்க முடியாது, ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு முறை அவங்க விளையாடுறாங்கனால நம்மளும் விளையாடணும் அவசியம் கிடையாது அப்படிலாம் சொன்ன மனுஷன் இப்போ ஒத்துக்கிட்டாரு. ஆமாம் கரெக்டு, நம்ம வந்து ஏதாவது நம்ம டீமில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பிரச்சனைனா மாற்றலாம், அ நாலு அஞ்சு பேர் பிரச்சனைனா என்ன பண்ணுறது, நம்ம எதை தான் மாற்றுறது, பேட்டிங் சரியில்லை, பவுலிங் சரியில்லை, ஃபீல்டிங்கும் சரியில்லை, எதை தான் பண்ணுறது? ஸோ நாங்களும் ஆர்டர்லாம் மாற்றி மாற்றி வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேரில் வந்து நம்ம இருபத்தோரு பிளேயரை வந்து நம்ம மாற்றிருக்கிறோம். இது மாதிரி எந்த சீசன்லையும் நடந்தே கிடையாது உங்களுக்கு.
மொத்தம் வந்து இருபத்தேழு பிளேயரில் வந்து மாற்றி மாற்றி இருபத்தோரு பிளேயர்ஸை வந்து நம்ம மாற்றி விளையாட வச்சுருக்கிறோம். அப்படியே டீம் வந்து எதுவுமே சரியாக வரல. ஸோ அதனால் என்ன பண்ணுறதுனே புரியாமல் பாவமாக தான் இருக்குது நம்ம டீமை பார்த்தாலே. அதனால் வந்து இன்னொன்று என்னென்னா, மிடில் ஓவர்ஸில் வந்து ஸ்பின்னர்ஸ் அகேன்ஸ்டாக வந்து யாருமே பெருசாக அடிக்கலை, அதுதான் மெயின் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு அவர். ஸோ அதை அடிக்காதனால தான் காரணம். சிக்ஸர் துபே ஸ்பின்னர் ஸ்பெஷலிஸ்ட்லாம் சொல்லி ஒன்றுமே கிடையாதுங்க. ரீட்டைன் பண்ணது வேஸ்ட்டாக போச்சு. ஸோ அதனால் வந்து அவர் சொன் சொல்லி அதனால் பழைய சேஞ்ச் சேஞ்சஸ் பண்ணி கூட அது ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஸோ நெக்ஸ்ட் சீசனுக்கு இப்போலேருந்தே வந்து அவங்க தயாராகிறாங்கன்னு தெரியுது. ஃப்ளெமிங்கும் ஒத்துக்கிட்டார், நம்ம வந்து ஆக்ஷன்லேயே நம்ம தோற்று போயிட்டோம். சிஎஸ்கே வந்து நம்மளுக்கு வந்து எப்படின்னா மெகா ஆக்ஷனில் வந்து மற்ற டீம்ஸும் நல்லா வாங்கினாங்க, அதிரடியாக பார்த்து நல்லா வாங்கினாங்க, நம்ம அதில் வந்து தோற்று போயிட்டோம். நம்ம சில பேரை எதிர்பார்த்து வாங்கணும், ஆனால் வாங்க அந்த நம்ம நினச்சவங்கள வாங்க முடியாமல் போச்சு. ஸோ இவங்களாம் அடிப்பாங்கன்னு நினச்சி வாங்கினோம், அவங்களும் சரியாக விளையாடாமல் போச்சு. ஸோ அதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ இப்போ என்னென்னா அவங்களுக்கு வந்து இப்போலேருந்தே கொஞ்சம் வந்து நெக்ஸ்ட் இப்போ வர மேட்சஸ் விளையாண்டு நல்லா விளையாண்டாங்கன்னா அந்த பிளேஸை வச்சு நெக்ஸ்ட்டு சீசனுக்கு வந்து வச்சுக்கலாம் அப்படின்னா அது புத்திசாலித்தனம் தான். நம்ம இதுலேயே போயிடுச்சே போயிடுச்சுன்னு நினைக்காம நெக்ஸ்ட்டு சீசனுக்கு வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க. அதுக்காக தான் இப்போ வந்து ஆயுஷ் மாத்திரை வந்தாங்க, பிரேவிஸ் வாங்கினாங்க, ஆனால் அவரும் நல்லா விளையாண்டாரு. ஸோ இதை பார்த்து மற்றவங்களாச்சும் விளையாடுறாங்களான்னு பார்ப்போம். இப்போ புதுசாக யாருன்னா நைன்டீன் இயர்ஸ் கார்த்திக் சர்மான்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் சேர்ந்த ஒரு wicket keeper wicket keeper batsman. அவரை வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வந்து டெஸ்ட் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி விளையாடுறாருன்னு சொல்லி பார்க்குறாங்க. அவர் வந்து பயங்கரமாக அதிரடியாக விளையாடு. ஸோ அதிரடியை வந்து இப்போ தான் பாவம் தேடுறாங்க. அது சொல்லுவாங்க, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்லிட்டு. ஸோ ஒரு டூ லேட், ஒரு ரெண்டு மூணு ஒம்பது மேட்ச்சில் ஒரு மூணு மேட்ச் நாலு மேட்ச்சை பார்த்துட்டு கூட ஏதாவது மாற்றிருக்கலாம். அப்பயும் மற்றவங்க இவ்வளோ லேட்டாக வந்திருக்கிறாங்க. ஸோ பெட்டர் லேட் தென் நெவர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி லேட் ஆனாலும் பரவாயில்ல, மாற்றாமல் இருக்கிறது ஏதோ ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். அட்லீஸ்ட் இந்த பிளேஸில் வந்து எப்படி விளையாடுறாங்கன்னு வர்ற மேட்ச் ஆச்சு நம்ம பார்த்து கொஞ்சம். ஏன்னா சிஎஸ்கேவெல்லாம் பாவம் தோத்துட்டே இருந்தால் கூட எங்கிருந்தோ வெளியூரில் வந்துலாம் பார்க்குறாங்க மேட்ச் எல்லாம். அப்படிங்கிறப்ப அவங்களுக்காச்சும் அட்லீஸ்ட் வர்ற மேட்ச்சை மட்டுமாச்சும் ஜெயிச்சு நல்லா விளையாண்டாங்கன்னா அது ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்குலாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் நினச்சி ஆறுதல் படுத்திக்கணும், வேறு என்ன பண்ண முடியும். அந்த கார்த்திக் சர்மாங்கிற பையன் வந்து டெபியூ மேட்ச்லேயே வந்து ரஞ்சி டிராஃபியில் ஒன் ஃபிஃப்டி நூற்றி பதினஞ்சு பாலில் வந்து நூற்றி பதிமூணு ரன் எடுத்துருக்கிறான். அதே மாதிரி ரீசெண்டாக வந்து சையத் முஷ்டாக் அலி சீரீஸில் வந்து இருபத்தாறு சிக்ஸர் அடிச்சிருக்காங்க அந்த பையன். ஸோ இது மாதிரி ஆள் தான் நமக்கு தேவை. இப்போ தான் பாவம் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ தான் வந்து அது மாதிரி செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஏன்னா அவங்க முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெருசாக அதிரடிலாம் வரவே வராது. அவங்க ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபார்ட்டி இதெல்லாம் வச்சு அதே வச்சு டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கிற டீமும் இருக்குது. நம்மளும் அது மாதிரிலாம் ஜெயிச்சிருக்கோம் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப இந்த போன வருஷத்துலேருந்து தான் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சோன்னே இப்போ தான் அதை பார்த்துட்டு நம்மளுக்கு பட்டு தான் தெரியணும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இப்போ வந்து பட்டத்துக்கு அப்புறம் தான் தெரியுது. அதனால் இப்பயே வந்து இந்த பவர் ஹிட்டர்ஸ்லாம் வாங்கி ட்ரையல் பார்த்து அவங்க டீமில் சேர்க்குறாங்க. ஸோ அந்த கார்த்திக் சர்மாங்கிறவர் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம சேர்ப்பாங்க. இந்த வர மேட்ச் நடக்குது இல்லை அவங்களுக்கு சிஎஸ்கே பஞ்சாப் கேட் நடக்குதுன்னு விளையாடுதுன்னு நினைக்கிறேன் சென்னையில். அதில் வந்து இந்த பையனை சேர்ப்பாங்க அப்படிமா சொல்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டு பேர், இந்த பையன் ஒன்று மூணு பேர். ராஜ் ர-, ஃபஸ்ட்டு ரஷீத் விளையாடுறால அந்த பையன் போன சரியாக விளையாடல, அந்த பையனும் பிக்கப் பண்ணிட்டான்னா பரவாயில்ல இருக்கும். ஸோ இந்த டீம் கொஞ்சம் அதே மாதிரி ச ரச்சினையும் வச்சு பார்க்கலாம், ஒன் டவுனில் வேணால் வர வச்சு பார்க்கலாம். இது ஒன்று. இதில் வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு, சேவாக் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டி சிஎஸ்கே பிளேயர்ஸ் வந்து எப்படா மேட்ச் முடியும், ஐபிஎல்லாம் முடியும், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. விளையாடுறத பார்த்தா அப்படி தான் இருக்குது, அவங்க விளையாட்டு இன்ட்ரெஸ்டே இல்லைப்பா, முடிஞ்சிச்சா வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து யாராவது ஒருத்தர் கூட பொறுப்பு எடுத்துகிட்டு விளையாடல, ஒருத்தராச்சும் பொறுப்பாக விளையாண்டுருந்தா பரவாயில்ல, யாருமே இல்லை. ஜடேஜாலாம் போன சீசனோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாக ஆடுறாரு, அவர் சொல்லியிருக்கிறாரு. ராயுடு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஃபியூச்சருக்கு வந்து ஒன்றுமே பிளான் பண்ணல, அஞ்சு தடவை கப்பு ஜெயிச்சாங்க, அந்த கப்பை வச்சுக்கிட்டு சொகுசாக அது மாதிரி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க வழியே நம்ம ஃப்யூச்சரில் எப்படி விளையாடணும் எப்படின்னு யோசிக்காமல் இருந்துட்டாங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அவங்க இது மாதிரி ஒரு பெரிய அடி வாங்கினது ஒரு பாடம், அப்படி பாடம் எடுத்தால் தான் அடுத்த சீசன்லேருந்து அவங்க மாறி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது மாதிரி ஆளாளுக்கு வந்து இப்போ எல்லாருமே அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, நம்ம கேட்டு எடுத்து எது சரியாக இருக்கோ அந்த அட்வைஸ் வந்து நம்ம ஒரு டானிக் மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம அது பிரகாரம் சரி பண்ணிக்க வேண்டியதான். ஸோ போச்சே போச்சே சொல்லலாம், அட்லீஸ்ட் வந்து இவங்க வந்து அப்படியே விடாமல் இப்பயே அதுக்கு முயற்சி எடுத்து பண்ணுறது ரொம்ப நம்ம வந்து பாராட்டணுங்க சிஎஸ்கேவை. ஆனால் யார் வந்து இந்த டீமுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணான்னு தெரியல. நான் காசி விஸ்வநாதன் அவர்கள், அப்புறம் வந்து ஃப்ளெமிங்லாம் இருந்தாங்க, அந்த டீம் வந்து ஆக்ஷன் அப்போ இருக்கிறாங்க. அவங்க யார்கிட்ட கேட்டு கேட்டு அவங்க பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் தோனி அவ்வளோ எடுக்க சொல்லியிருப்பாருன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, யார்கிட்ட கேட்டிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ இது மாதிரி எல்லாமே ரெய்னா எல்லாருமே ஒரு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க டீமை பற்றி, சென்னையை பற்றி. ஸோ அதாங்க இதாங்க இப்போ வந்து வர மேட்ச் அஞ்சு மேட்சை ஜெயிச்சு ஒரு நல்லா இப்போ அதிரடி பிளேஸாக சேர்க்குறாங்க. சேர்த்து அட்லீஸ்ட் நம்ம பிளே போக முடியாட்டி கூட டென்ஷன் இல்லாமல் டென்ஷன் ஃப்ரீயாக வந்து அதிரடியாக விளையாண்டு, நம்ம சென்னை அதிரடியாக விளையாண்டு பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. முன்ன ஆளுங்களாம் இருந்தாங்க, வாட்சனு, ஹேடனு, ரெய்னா எல்லாம் இருந்தாங்க. அப்போல்லாம் பார்த்தோம். இப்போல்லாம் சுத்தமாக பார்க்கவே இல்லை. நம்ம கொஞ்சம் டீம் கொஞ்சம் ரன்னை வச்சு டிஃபெண்ட் பண்ணி விளையாண்டு விளையாண்டு பார்த்தாச்சு. ஸோ அட்லீஸ்ட் இதுலேயாச்சும் வந்து ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்னு வச்சுங்களேன். இது மாதிரி அதிரடி பிளேயர்ஸ்லாம் வாங்கி அதில் வந்து இவங்க வந்து விளையாட வச்சு அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்தா அதையாச்சும் நம்ம ரசிக்கலாம். பாக்கி இருக்க அஞ்சு மேட்சாலும் உண்மையான சிஎஸ்கே ஃபேன் தான், அப்படி தான் நம்ம பண்ண முடியும், வேறு என்ன பண்ண முடியும். அது ஒன்று. அடுத்தாப்புல வந்து தோனியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அஞ்சு ஆறு பேரை மட்டும் தான் ரீட்டைன் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிட்டு புதுசாக வந்து பிளேயர்ஸ்லாம் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யாரை ரீட்டைன் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. ஆனால் வந்து ஜடேஜாவெலாம் ஜடேஜா துபே கூட ரீட்டைன் பண்ணுறது கஷ்டம். மற்ற பிளேயர்ஸ் இப்போ புதுசாக வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள மட்டும் ரீட்டைன் பண்ணிவிட்டு விளையாட வைக்கலாம். கான்வே வந்து அவங்க அப்பா இறந்துட்டாருன்னு போனார், ஆனால் போயிட்டு வந்தாரா என்னன்னு தெரியல. வந்தால் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். பார்ப்போம். யங்ஸ்டர்ஸ் இனிமேச்சும் சேர்க்கலாம், சேர்த்து எப்படி விளையாடுறாங்கன்னு ஒரு தைரியமாக. இப்போ சூரியவம்சின்னு சொல்லி பதிமூணு வயசு பையன் விளையாண்டுட்டு இருக்கான் ஆர்ஆரில். அவ்வளோ அருமையாக விளையாடுறாங்க அந்த பையன். பதிமூணு வயசுலாம் எப்படி விளையாடுவாங்க புரியவே இல்லை. அந்த பையனை வந்து ஐபிஎல் சேர்த்து இன்னைக்கு கூட வந்து ஃபிஃப்டி போட்டிருக்கான். அவ்வளோ அருமையாக விளையாடுறாங்க. ஸோ நம்மளும் வந்து முயற்சி பண்ணி பார்ப்போம். பண்ணி அதை வந்து இந்த வருஷம் அப்படியே ஏதாவது லக்கில் ஃப்ளூக்கில் ஏதோ ஒரு பர்சன்ட்டில் வந்து நாங்கள் போக முடிஞ்சதுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம ஓரளவு ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் எடுத்தாலும் பெரிய விஷயம், பரவாயில்லையே. அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் சொல்லி போக வேண்டியது தான். இதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.